ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். coolie படத்தோட ஒரு புதிய அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இந்த படத்தோட டைரக்ட் டைரக்டர் பார்த்தீங்கன்னா lokeshkanagaraj பிரம்மாண்டமாக வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணிட்டுருக்காங்க. sunpictures பிரம்மாண்டமாக தயாரிச்சிட்டு இருக்காங்க. ரஜினி சார் கூட வந்து முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து ராஜசேகர் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை sathyaraj ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த படத்தில் நடித்த அனுபவத்தை பற்றி ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பாருங்கள்.
coolie ஷூட்டில் என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு ஒரு ரெண்டு மூணு லைன் நீங்கள் வந்துட்டு சொன்னீங்கன்னா அதை கேட்டு அப்டேட்டாக ஹாப்பியாக எடுத்துப்போம்.
இப்போ என்னென்னா ஜாலியாக இருக்குது மறுபடியும் ரஜினி சாரோட ஒர்க் பண்ணுறது.
ம்
ரெண்டு பேரும் உட்காந்துட்டு பழைய நாயங்களை எல்லாம் அரட்டி அடித்தோம். அப்புறம் வந்து ஹெல்த் எப்படி, என்னென்ன, என்ன சார் நீங்கள் என்ன ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, அப்புறம் நீங்கள் என்ன ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, நல்லா அப்படியே இருக்கீங்களே அப்படின்னாரு. எவ்வளோ என்ன வயசாச்சு sathyaraj? சார் எழுபதாச்சு சார். எழுபதாகி போச்சு அப்படின்னாரு. சார் நானும் நாற்பத்தஞ்சு வருஷம் நடிச்சிட்டு இருக்கேன் சார், நாற்பத்தேழு வருஷமா அப்படின்ற மாதிரி ஜாலியாக இருக்குது. அப்புறம் அதுக்கு மேலே சொல்ல முடியாது அந்த படத்தை பற்றி. ஏன்னா அக்ரிமெண்ட்டே வந்து ஆஸ் பர் அக்ரிமெண்ட்டு வேறு எதுவும் பேசக்கூடாதுங்கிறது தானே. படத்தினுடைய கதையோ அவுட்லைனோ கேரக்டரோ எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. இந்த மாதிரி உட்காந்து ஜாலியாக அரட்டை அடிக்கிறது நல்லா இருக்குது. எப்போவுமே ஒரு ஃப்ளாஷ்பேக் உள்ளே போய் வந்தால் நல்லா இருக்கும்ல. நான் ஃபஸ்ட்டு படம் மிஸ்டர் பாரத்தில் அவரோட ஃபஸ்ட்டு படம் வந்து மூன்று முகம்னு ஒரு படம், அலெக்ஸ் பாண்டியன் நல்லா நடிச்சிருப்பார்ல அது.
ஓகே. ஆமாம் ஆமாம். ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு படம் அவர் கூட நடிச்சிட்டேன். மூன்று முகம், பாயும் புலி, நான் நான் சிகப்பு மனிதன், நான் மகானல்ல, ராகவேந்திரா, தம்பிக்கந்தூர், மிஸ்டர் பாரத்.
பா உங்கள் மெமரி சார் வேற மாதிரி போங்க, வேற மாதிரி உங்கள் மெமரி சார். பட் அப்போதுல.
வீடியோ பார்த்தீங்க. coolie படத்தில் வந்து அவர் கூட நடித்தது அனுபவம் வந்து ரொம்ப ரொம்ப இனிமையாக இருந்தது, ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒர்க் அவுட் அவர் இப்போ ஒர்க் அவுட் பண்ணதெல்லாம் சொன்னார். அதே மாதிரி நானும் ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் பண்ணதும் சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்ப நல்லா அப்படியே இருக்கீங்களே, எவ்வளோ வயசாச்சு sathyaraj அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு வந்து நான் எழுபது வயசு எழுபது வயசு ஆகி ஆகிப்போச்சா? ஆமாம் சார், நானும் நாற்பத்தஞ்சு வருஷமாக நடிச்சிட்டு இருக்கேன்ல சார் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வந்து அவங்க கேட்க கேட்க அந்த coolie படத்தோட அந்த படத்தில் நடித்த அந்த அனுபவத்தை பற்றி சொல்லும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோ சூப்பராக ரஜினி சாரை பற்றி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எப்போவுமே வந்து மிஸ்டர் பாரத் படத்தில் பார்க்கும்போது எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்கார். அதே ஸ்டைல், அதே நட. அவர் நான் எழுந்து நடந்தாலும் சரி, எப்படி அதாவது வந்து அவர் வந்து ச ஸ்டைலாக நடிக்கிறத வந்து எல்லாம் பா பார்த்துருப்போம். ஆனால் ஸ்டைலாகவே இருக்கிற ஆள் அது ரஜினி சார் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழாரம் சூட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பழைய ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப அதுக்கு மேலே வந்து அக்ரிமெண்ட் படி நாங்கள் எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சிருக்காரு. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தாராளமாக கமெண்ட்ஸ் பண்ணலாம். Thank for வாட்சிங். Thank you.